ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த செடியை நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். என்ன அழகாக பூத்து நிற்கிது, மல்லிகைப்பூ செடி மாதிரி இருக்குது, வெரைட்டியாக சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்களேன், பிடுங்கி போட்டுட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தற்செயலாக அந்த சைடாக நான் வெளியில் போயிட்டு வர வேண்டிய நிலைமையாக இருந்துச்சு. வந்து பார்த்தா என்னடா வேலை ஏதோ நடக்கிற மாதிரி இருந்துச்சு. இது காலி கிரவுண்டு தான், வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நானும் நினச்சேன் ஒரு மழை விழுந்ததுக்கப்புறம் அது வேருக்கு வந்துடும், அதுலேருந்து நமக்கு ஒரு கண் எடுத்து நட்டுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே லக்கி எனக்கு கிடைக்கல. சரி இதையாவது பார்த்தனேன்னு நினச்சிக்கிட்டு அதுலேருந்து ஒரு கொத்தா ஒரு கம்பை கிளைய நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்தோடனே என் வீட்டுக்காரர் எனக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா நான் அவர்கிட்ட நான் ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தேன் கட் பண்ணிட்டாங்கன்ட்டு. எடுத்துகிட்டு வந்தோடனே நான் நடவும் இல்லை, ஒரு பக்கெட்டில் அரை பக்கெட் தண்ணி போட்டு அதுக்குள்ளே முக்கி வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் நல்லா தெம்பானதுக்கப்புறம் சாயங்காலம் எடுத்து நட்டு விட்டுட்டு வந்திருக்கேங்க. 3 பாட்டிலே நட்டு விட்டுருக்கேன். ஏதாவது ஒரு கம்பாவது வருங்கிற நம்பிக்கையோடு நட்டு விட்டுருக்கேன். கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.